இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: உணர்வுகளை புரிந்து பணி செய்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 38 முதல் 42 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தின் 16ஆம் ஞாயிறை இன்று மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். நமது அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறைவிடம் இவற்றில் முதலிடம் பிடிப்பது உணவே. நாம் உண்ணுகின்ற உணவை பசியோடு வருகின்றவர்களுக்கு கொடுத்து உபசரிக்கும் பண்பு தமிழர்களுக்கே உரிய ஒன்று. அனைத்து சமயங்களும் பசியோடும் களைப்போடும் வருபவர்களுக்கு உணவளிப்பது உயர்ந்த புண்ணியம் என்கின்றது. மண்ணில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் உணவும் உடையும் வீடும் அளிப்பதுதான் உயர்ந்த அறம். நாம் வழங்கும் உணவு பிறரது உணர்வுகளை புரிந்து வழங்க வேண்டும். இன்றைய முதல் வாசகம் வழியாக ஆபிரகாம் வழங்கும் உணவு குறிப்புணர்ந்து இதய பாசத்தோடு செலுத்தும் உணவாக உள்ளது. ஆபிரகாம் வாழ்விலிருந்து கற்றுக்கொள்பவை: வழிப்பயணத்தில் உள்ளவர்களுக்கு வழங்கும் உணவு மூன்று முக்கியமான பண்புகளை கொண்டதாக இருக்கிறது. ஒன்று இயல்பான மனநிலை, இரண்டாவது தாராள மனநிலை, மூன்றாவது இறைவனது ஆசி. இயல்பான மனநிலை: முன்பின் அறிமுகமில்லாத மூன்று மனிதர்கள் தன் அருகில் நிற்க கண்ட ஆபிரகாம் அவர்களுக்கு விருந்து படைக்க முன் வருகிறார். எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் வந்துவிடும் விருந்தினருக்கு தன் வீட்டில் ஒன்றுமில்லாத நிலையிலும் உதவக்கூடிய மேலான செயல் ஏற்படுகிறது. இரண்டாவது தாராள மனநிலை. ஆபிரகாம் 3 மரக்கால் நல்ல மாவு, நல்ல இளங்கன்று, வெண்ணெய், பால் என மேன்மையானதை படைப்பது நிறைவையும் அவரது நல்ல பண்புகளையும் காட்டுகிறது. மூன்றாவது இறைவனது ஆசி. ஆபிரகாம் தங்களுக்கு குழந்தை பிறக்கப் போகிறது என்னும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார். நற்செய்தி வாசகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்பவை: வீட்டிற்கு வரும் இயேசுக்கு வழங்கும் உணவு.
இது தலையாய கடமையாக உள்ளது. இயேசுவின் உணர்வுகளை புரிந்து கொண்டவர் மரியா. மார்த்தா உணவு தயாரிப்பதில் முழு ஈடுபாடு கொள்கின்றார். தன் சகோதரி தனக்கு உதவி செய்யாமல் இயேசுவின் காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தது குறித்து அவரிடம் புகார் கூறிய போது இயேசு மார்த்தாவிடம், நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய், ஆனால் மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்று கூறுகிறார். இந்த சிந்தனையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, முதலில் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டியது இயேசுவின் திருவார்த்தைக்கு என மார்த்தாவுக்கு புரிய வைக்கின்றார். இரண்டாவது, நற்செய்திக்கு செவிமடுப்பதே சிறந்த விருந்தோம்பல், அதுவே சீடத்துவம் என்பதை மரியா புரிந்து கொண்டார். மூன்றாவது, நம்மை தேடி வந்து நம் கதவுகளை தட்டும் ஏழைகளுக்கு அவர்களது உணர்வுகளை புரிந்து உதவ வேண்டும். நான்காவது, விருந்துகளை விட விருந்தினர்கள் முக்கியத்துவம் பெறும்போது விருந்தோம்பல் என்ற வார்த்தை பொருள் உள்ளதாக மாறும். ஐந்தாவது, விருந்து என்பது வெறும் உணவு மட்டுமல்ல. ஒவ்வொரு விருந்துக்கும் பின்புலத்தில் பாசம், பந்தம், பண்பாடு, உறவு, நட்பு என்று எத்தனையோ அம்சங்களை கொண்டாடுகின்றோம். எனவே வழி பயணங்களில் சந்திக்கும் உள்ளங்களை உள விருப்பத்தோடு உபசரிப்போம். தேடி வரும் மக்களின் உணர்வுகளை புரிந்து உபசரிப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் உள விருப்பத்தோடு பிறரை உபசரிக்கின்றேனா? பிறரின் உணர்வுகளுக்கு செவிமடுத்து உதவுகின்றேனா? பிறரில் குறை காணும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உள விருப்பத்தோடு பிறரை உபசரிக்கவும், பிறரின் உணர்வுகளுக்கு செவிமடுத்து உதவி செய்யவும், பிறரில் குறை காணும் பழக்கம் எங்களிடமிருந்து வேரோடு நீங்கவும் வரம் தாரும். ஆமீன்.